Tales in Mind, எண்ணமே எழுத்தாக. கரம் பிடித்து காதல் கொண்டேனடி அத்தியாயம் இரண்டு. இஷிதாவின் அழகான குடும்பம். இஷிதாவின் வீட்டில் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் அவள் வீட்டின் முன் வந்திறங்கிய Ishitha அவளது தலைக்கவசத்தை கழற்றி கையில் வைத்துக்கொண்டு உள்ளே சென்றாள். சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல, சொத்த சொகம் ஏதோ வேணாமையா, சொன்ன கதை இல்ல கேட்ட கதை இல்ல, இந்த கதை போல வேறேதையா என்ற பாடலை பாடியவாறு வீட்டினுள் காலெடுத்து வைக்க முயன்ற இஷிதாவின் கண்களில் வாசலில் கிடந்த ஒரு ஆணின் காலணி தென்பட்டது. என்ன, நம்ம வீட்ல சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தரோட செருப்பு கிடக்குது என்று யோசித்தாள் Ishitha. அப்பொழுது உள்ளே இஷிதாவின் முகஜாடையில் அவளை விட சற்று உயரமாக இருந்த ஒருவன் வாசலில் நின்றிருந்த இஷிதாவை கண்டான். வந்துட்டியா என்று முணுமுணுத்த அவனோ நேராக சமையல் அறையிலிருந்த விமலாவின் அருகில் சென்று, அம்மா Ishitha வந்துட்டா என்றான். வந்துட்டாளா? சீக்கிரம் போய் அவளை உள்ள கூட்டிட்டு வா என்றார் விமலா அவசரமாக. ஓகேமா என்ற அவன் வேகமாக வெளியே சென்றான். அந்த செருப்பையே பார்த்து கொண்டிருந்த இஷிதாவின் கையை பிடித்து, ஏ லூஸ் Ishitha, வந்தது வீட்டுக்குள்ள வர வேண்டியது தானே, அதென்ன செருப்பையே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? உன்னை பார்க்க யார் வந்திருக்காங்கன்னு தெரியுமா என்று கேட்டவாறு அவளை தர தரவென உள்ளே இழுத்துச் சென்றான் அவளது தம்பி இன்பா. டேய் டேய், கை வலிக்குதுடா, விடு, நானே வர நாயே என்று சத்தமிட்டு கொண்டு அவன் இழுத்த இழுப்பில் உள்ளே வந்த Ishitha வீட்டின் ஹாலில் ஒரு ஆண்மகன் அமர்ந்து தேநீர் குடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ச்சியில் மௌனமாக நின்றாள். அவளை பார்த்த அந்த நபரோ, ஹாய் Ishitha, ஹாப்பி birthday என்று அவளுக்கு ஒரு அன்பளிப்பை வழங்கினான். அதை பெற்றுக்கொண்ட Ishitha அவனை பார்த்து thank you Jagan என்று மெலிதாக புன்னகைத்தாள். சரி Ishitha, அப்புறம் நான் கிளம்புறேன், கொஞ்சம் ஒர்க் இருக்கு என்று ஜெகன் கூற, என்ன இப்போதானே வந்தீங்க, அதுக்குள்ள போறேன்னு சொல்றீங்க, இருந்து சாப்பிட்டு போலாமே என்றாள் Ishitha. நான் வந்து ரொம்ப நேரம் ஆகிடுச்சுங்க, அதான் உங்களுக்கு வெயிட் பண்ண டைம்ல அப்போவே சாப்பிட்டேன். ஆல்ரெடி ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று புன்னகைத்த ஜெகனை பார்த்து, ஐயோ சாரிங்க, நீங்க வந்திருக்கிறது என்கிட்ட யாருமே சொல்லல, சொல்லியிருந்தா கொஞ்சம் சீக்கிரம் வர ட்ரை பண்ணிருப்பேன், சாரி ஜெகன் என்று உண்மையான வருத்தத்துடன் கூறினாள் Ishitha. It's okay Ishitha, நீங்க எல்லா வருஷமும் உங்க birthday க்கு அனாதை இல்லத்துக்கு போறது வழக்கம்னு சொன்னாங்க. ஸோ என்னால் உங்க ரொட்டீனுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் தான் உங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொன்னேன் என்று புன்னகைத்த ஜெகன், இப்ப மட்டும் இல்ல, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமும் நீங்க உங்க விருப்பம் போல இருக்கலாம், நான் எதுவும் சொல்ல மாட்டேன் என்றான். Thank you so much Jagan என்று மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தாள் Ishitha. சரி Ishitha, அப்புறம் நான் கிளம்புறேன். அத்தை போயிட்டு வரேன் என்று ஜெகன் சத்தமிட்டதும் சமையலறையிலிருந்த விமலா வேகமாக வெளியே ஓடி வந்தார். அட என்ன மாப்பிள அதுக்குள்ள கிளம்புறேன்னு சொல்றீங்க? இன்னைக்கு இஷிதாவோட பிறந்த நாள்னால எல்லாரும் கோவிலுக்கு போறோம், நீங்களும் வந்தா சந்தோஷமா இருக்கும் என்றார் விமலா. இல்ல அத்தை, காலையில இருந்து இங்கே இருந்ததுனால ஒர்க் அதிகமா இருக்கு, ஸோ நான் போயாகணும். சாரி, தப்பா நினச்சிக்காதீங்க. நான் போற வழியில ஏதாவது கோவில் இருந்தா இவங்களுக்காக வேண்டிக்கிறேன் என்று புன்னகையுடன் கூறிய ஜெகன் வெளியேற அவனை வழியனுப்பி வைத்தனர் அனைவரும். ஜெகன் புறப்பட்டவுடன் இஷிதாவின் காதை திருகினார் விமலா. பாரு, உனக்காக மாப்பிள்ளை எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு போறாருன்னு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் என்ன பாடுபட போறாரோ என்று விமலா திட்ட, மா வலிக்குதுமா, பிறந்த நாள் பிள்ளையோட காதை இப்படி திருகிறியே, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா ஆ என்று விழிகளை சுருக்கி சத்தமிட்ட Ishitha இன்பாவை பார்த்தாள். டேய் தம்பிடன் எதுக்குடா இருக்க, வளர்ந்த மாடே, நீயாவது சொல்லிருக்கலாம்ல, நீ ஏன் சொல்லல? இப்ப பாரு, என்னால அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம போச்சு என்று அவனிடம் கோபித்துக் கொண்டாள் Ishitha. இங்க பாரு Ishitha, உன் கோபத்துல லாஜிக்கே இல்ல. நான் உனக்கு எத்தனை தடவை ட்ரை பண்ணிருக்கேன்னு உன் கால் ஹிஸ்டரிய பாரு என்று ஒற்றை புருவம் உயர்த்தி கூறினான் அவள் தம்பி இன்பா. உன்னெல்லாம் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்குடா. எங்கடா ஃபோன் பண்ணிருக்க? இங்க பாரு, ஒரு கால் கூட வரல என்ற Ishitha அவளது அலைபேசியை எடுத்து அவனது கண்முன் காட்டினாள். அதை பார்த்ததும் இன்பாவின் கோபம் இரட்டிப்பானது. அதே கோபத்தில் இஷிதாவை முறைத்து பார்த்தவன், எது நான் கால் பண்ணலையா? கொஞ்சம் மொபைலை பாரு என்றான். இஷிதாவும் அவளது அலைபேசியை பார்த்தாள். இன்பாவிடமிருந்து அவளுக்கு ஐந்து முறை அழைப்பு வந்திருந்தது. என்னடா கால் பண்ணிருக்க என்று கண்களை அகல விரித்த Ishitha, ஆனா எனக்கு ரிங்டோன் சத்தம் கேட்கவே இல்லையேடா என்று பாவமாக கூறினாள். உனக்கு கேட்காதுல என்ற இன்பா அவளின் தலையில் ஒரு கொட்டு வைத்தான். அம்மா இருடா, உன் அப்பாட சொல்றேன், பிறந்த நாள் பிள்ளைய ஆள் ஆளு கிடைக்கிறீங்கல்ல என்று Ishitha சினுங்கிய நேரம் சரியாக சொல்லி வைத்தாற்போல் உள்நுழைந்தார் இஷிதாவின் அப்பா கந்தன். டேய், என்னடா புள்ளகிட்ட இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்க? அடுத்த வாரம் கல்யாணமாக போற பொண்ணு, அவ மட்டும் கல்யாணமாகி போயிட்டா உனக்கு சண்டை போட ஆள் இருக்காது. அதனால இருக்கிற ஒரு வாரமாவது அவ கூட அன்பா இருக்க பாரு என்று புருவங்கள் சுருக்கி கூறினார் கந்தன். அதான்ப்பா, அடுத்த வாரம் கல்யாணமாகி போயிட்டானா இவ கூட யாரு சண்டை போடுவாங்க? அதான் இப்பவே சண்டை போட்டு என்ஜாய் பண்ணிக்கிறேன் என்ற இன்பா மீண்டும் இஷிதாவின் தலையில் கொட்டிவிட்டு உள்ளே ஓடினான். அடே இன்பா நாயே ஒன்னா என்று தனது தலையை தேய்த்தவாறே அவளது தம்பியை துரத்தி ஓடினாள் Ishitha. சொப்பா, இன்னும் பச்சை பிள்ளைங்கன்னு நினைப்போம் பிள்ளைங்களுக்கு சீக்கிரமா கிளம்ப சொல்லு, கோவிலுக்கு போகணும், டைம் ஆகிடுச்சு என்று புன்னகையுடன் கந்தன் கூறவும் அவர்கள் வீட்டு அழகான குட்டி கருப்பு நிற நாய் வாலாட்டியபடி குரைத்து கொண்டே ஓடி வந்து அவரது காலை நாவால் நக்கியது. அதன் தலையை அன்புடன் கோதிவிட்டார் கந்தன். அதை பார்த்து கொண்டே, அதெல்லாம் அவங்க அப்பாவே கிளம்பிட்டாங்க, நீங்க வந்தா போலான்னு தான் வெயிட்டிங். ஆமா, உங்க போன் எங்க என்று ஒற்றை புருவம் உயர்த்தி கேட்டார் விமலா. இதோ இங்கதான் இருக்கு என்று தன் சட்டை பையனுள் வைத்திருந்த தனது அலைபேசியை எடுத்த கந்தன் விமலாவிடம் காண்பித்ததும், அது எதுக்கு, போட்டு உடைச்சிடுங்க, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் இது தேவையே இல்லை என்று சீறினார் விமலா. ஏய், பதினஞ்சாயிரம் ரூபா போனுடி, இத போய் உடைக்க சொல்ற என்று கந்தன் இதழோர புன்னகையுடன் திடுக்கிட்டு கேட்பது போல் பாசாங்கு செய்ததற்கு, பின்ன மாப்பிள்ள வந்தாரு தெரியுமா, அவர் வந்தது சொல்ல உங்களுக்கு போன் பண்ணிட்டே இருந்தோம், நீங்களும் எடுக்கல, உங்க புள்ளையும் எடுக்கல, பாவம் மாப்பிள்ள காலையிலிருந்து காத்துட்டு இருந்தாரு அவளுக்காக என்று முறுக்கிக் கொண்டார் விமலா. அப்படியா, ஐயோ மன்னிச்சிடுமா, நான் தான் வேலையில இருக்கும்போது போன் எடுக்க மாட்டேன்ல, இனிமேல் இது நடக்காம பாத்துக்கிறேன், மாப்பிள்ளைகிட்டே மன்னிப்பு கேட்டுடுறேன், போதுமா என்ற கந்தன் சிரிப்புடன் விமலாவின் தாடையை தொட, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, போங்க போய் கைய கழுவுங்க, நாயை தொட்ட கையோட என்னையும் தொட்டுக்கிட்டு என்று பொய் கோபத்துடன் இதழில் தவழ்ந்த புன்னகையையும் மறைக்காமல் சினுங்கினார் விமலா. ஓகேமா என்ற கந்தன் அங்கிருந்து சென்றதும் அவரை பார்த்து புன்னகைத்த விமலா, ஏ இன்பா Ishitha, ரெண்டு பேரும் சீக்கிரம் வாங்க, கோவிலுக்கு போயிட்டு வந்து உங்க சண்டை வச்சுக்கோங்க என்று தன் பிள்ளைகளை அழைத்து சத்தமிட்டார். கோவில்ல தாங்க நீங்க எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் நடக்க காத்துட்டு இருக்கு. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த அத்தியாயத்துல சந்திக்கலாம்.